வாழ்க்கை என்பது எல்லாம் அழகாய் ஆடம்பரமாய் அமைவதில் இல்லை, அமைந்ததை அழகாய் மாற்றுவதே. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி சகிப்புத்தன்மை இருந்தால் வாழ்க்கை அழகாயிருக்கும். அன்பு காட்ட ஆயிரம் பேர் இருந்தாலும் புரிந்து கொள்ள என்னவோ வெகு சிலரே உள்ளனர். வானின்றி மழையில்லை, நீரின்றி உலகில்லை, அதுபோலதான் வலியின்றி வாழ்வு இல்லை. இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் நல்லவர்கள்தான் பிறக்கும் போது. பிறருக்கு கொடுத்து உதவ முடியாவிட்டாலும் கெடுதல் நினைக்காமல் இருந்தாலே அது பெரிய உதவிதான். வாழ்க்கையில் விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாய் இருக்கக்கூடாது. சோகங்களை பணம் போல் சேர்த்து வைப்பதை விட கொஞ்சம் கொஞ்சமாக செலவழித்து பாருங்கள், நிம்மதி கிடைக்கும். தனக்கு கிடைத்த ஒன்று தன்னை விட்டு சென்றால் கவலை வேண்டாம், நீங்கள் எதிர்பாராத ஒன்று உங்களை வந்து அடைய போகிறது என்று நம்புங்கள். மகிழ்ச்சி என்பது பணம் சார்ந்தது அல்ல, மனம் சார்ந்தது. வானை போன்ற பெரிய இன்பங்கள் தேவையில்லை, விண்மீன் போன்ற குட்டி குட்டி இன்பங்கள் போதும் வாழ்க்கையை அழகாய் வாழ. நீங்கள் நல்லவனாக இருந்தும் உலகமே உங்களை குறை சொன்னாலும் சோர்வடைந்து விடாதீர்கள். கண்டுகொள்ளாமல் கடந்து செல்லுங்கள். திரும்பி பார்த்தால் குறை சொன்னவர்கள் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். மறந்துவிட்டோம், மனிதன் என்பவன் இயற்கை அனுமதித்த பரிணாம வளர்ச்சியே என்பதை. கடல் அளவு பணம் இருந்தாலும் ஒரு துளியளவு செலவு செய்யுங்கள், தேவைக்கேற்ப செலவு செய்யுங்கள். வேண்டாம் ஆடம்பர செலவு. சிக்கனமாக வாழ்ந்தால் வாழ்க்கை என்றும் சிறப்பு. மகிழ்ச்சி என்பது நாம் சேர்த்து வைக்கும் பொருட்களில் இல்லை, நல்ல மனிதர்களை சேமிப்பதில் உள்ளது. வாழும் வாழ்க்கை கூட அழகுதான், அதை ரசிக்க தெரிந்தவர்களுக்கு. வெற்றி கூட நிரந்தரமல்ல எனும்போது தோல்வியும் அப்படித்தான், எதுவும் நிரந்தரமில்லை. ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள், அதுபோலதான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல் எண்ணங்கள். எதிர்பார்ப்பினை விடுத்து ஏற்றுக்கொள்ளும் பண்பை வளர்த்து கொண்டால் சுகம்தான் ஒவ்வொரு பொழுதும். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நேரத்தை வாழ மறந்து விடாதீர்கள். மகிழ்ச்சி என்பது நம்முடன் இருப்பதே தவிர அது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது அல்ல என நினைத்தால் எவருக்கும் வழிகள் இல்லை. உங்கள் மேல் சத்தியம் செய்யும் ஒருவரையும் ஒருபோதும் நம்பாதீர்கள், தீர விசாரிக்கும் வரை. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது. எந்த போராட்டமும் இல்லை என்றால் வெற்றியும் உங்களுக்கு இல்லை. காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதீர்கள், காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதீர்கள், எதுவும் கடந்து போகும். முதல் காதலை கூட மறந்துவிடுங்கள், முதுகில் குத்தியவர்களை மறவாதீர்கள். யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள், அது உங்களுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும்.
தேவை என்பதற்காக ஒருவரை நேசிக்காதீர்கள், தேவையில்லை என்பதற்காக ஒருவரை வெறுக்காதீர்கள். எது தேவை என்று தெரியாமல் எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. விழுந்து விழுந்து சிரியுங்கள், ஆனால் விழுந்தவனை பார்த்து சிரிக்காதீர்கள். ஏளனமாக பேசியவர்களை ஏணியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை எட்ட முடியாத தூரத்தில் சென்றுவிடும். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். தவறும் சரியாக தெரியும் அதை உணராத வரையில், உணர்ந்தும் தன்னோட இருக்கும் அதை திருத்தாத வரையில். மனிதனின் விரல்கள் அனைத்தும் சமமில்லை. ஒப்பிட்டு பேசும் அளவுக்கு எல்லா மனிதனும் நல்லவனும் இல்லை. அழுகையும் சரி, சோகமும் சரி, உங்களை ஏமாற்றியவர்களுக்காக சிந்தாதீர்கள். நண்பர்களை பற்றி நல்லது பேசுங்கள், விரோதியை பற்றி ஒன்றும் பேசாதீர்கள்.